வணக்கம் மக்களே, gptamil vlogz சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மதுரை அழகர் கோவில் மலையில் அமைந்திருக்கக்கூடிய palamuthircholai முருகனை தான் இன்னைக்கு தரிசனம் செய்ய போறோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் தரிசனம் செய்யலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமைனாலே அழகர் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் கூட்டம் அதிகமாகவே இருக்கும். அதனால ஞாயிற்றுக்கிழமை அழகர் கோவில் வர்றீங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வர்றது நல்லது. தாமதமாக வந்தோம்னா மேலே வந்து நூபுரகங்கையிலையும் தீர்த்தம் குளிக்கிறதுக்கு வரிசையில் நின்றுக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் பழமுதிர்ச்சோலையிலையும் வரிசையில் நிற்கணும். கீழே வந்து பெருமாளை பார்க்கணும்னாலும் வரிசையில் ரொம்ப நேரம் நிற்க வேண்டியது இருக்கும். போன முறை அழகர் கோவில் வந்திருந்தப்போ மலையடிவாரத்துலேருந்து ராக்காயம்மன் கோவில் வரைக்கும் உள்ள இந்த தார் சாலையை மறுசீரமைக்கிறதுக்கான வேலை நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தோம்னா தார் சாலையோட வேலை வந்து முழுவதுமாக முடிஞ்சிருச்சு. சாலை ஓரங்களில் மண் சரிவு ஏற்படாமல் இருக்கிறதுக்காக சுற்றுச்சுவரெல்லாம் கட்டி தார் சாலை வந்து ரொம்ப அருமையாக போட்டிருக்காங்க. கார்லேயும் இருசக்கர வாகனங்கள்லையும் வரக்கூடியவங்க இங்கே இருக்கக்கூடிய குரங்குகளுக்கு வந்து தீனி போடுறேன்னு சொல்லிட்டு நடு ரோட்லேயே அந்த பிஸ்கட்டு வாழைப்பழத்தையும் போட்டு விட்டு போயிடுறாங்க. அதுங்க எல்லாம் நடு ரோட்லேயே உட்காந்து அதை சாப்பிட்டுட்டு இருக்குங்க. இதனால நமக்கோ குரங்குகளுக்கோ வந்து விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குரங்குகளுக்கு தீனி போடணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களோட வாகனத்தை நிறுத்தி சாலையோட ஓரங்கள்ல போடுங்க. palamuthircholai murugan கோவிலுக்கு வந்தாச்சு. மலையடிவாரத்தில் இருக்க கூட்டத்தை விட இங்க கூட்டம் அதிகமா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய காலநிலையும் பார்த்தோம்னா ஒரு மிதமான குளிரோட ரொம்ப அருமையா இருக்குங்க. நூபுரகங்கையில தீர்த்தம் குளிச்சுட்டு ராக்காயி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம பழமுதிர்ச்சோலை முருகரை தரிசனம் செய்ய போறோம். இங்க வந்து குரங்குகளோட தொல்லை அதிகமாவே இருக்கும். அதனால கையில வச்சிருக்கக்கூடிய பைகளை ரொம்ப கவனமா வச்சுக்கிறது நல்லது. நூபுரகங்கையில தீர்த்தம் குளிச்சுட்டு வெளியில வந்தாச்சு. இது கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதுனால மாலை போடுறதுக்காக வரக்கூடிய பக்தர்கள் கூட்டம் தான் ரொம்ப அதிகமா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய நூபுரகங்கை தீர்த்தமானது நம்முடைய நோய்களை தீர்க்கக்கூடிய மருத்துவ குணம் நிறைந்த ஒரு தீர்த்தம்னு வரலாற்று குறிப்புகள்ல சொல்லப்படுதுங்க. இங்க நீராடும் போது எக்காரணத்தை கொண்டும் ஷாம்பு போன்ற ரசாயனங்களை பயன்படுத்தாதீங்க.
ஞாயிற்றுக்கிழமை மற்றும் விசேஷ நாட்கள்ல இங்க வரக்கூடிய பக்தர்கள் கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். மற்ற நாட்கள்ல நம்ம இங்க வந்தோம்னா ஒரு மிதமான கூட்டம் தான் இருக்கும். கூட்டம்லாம் ரொம்ப இருக்காது. முருகனுடைய 6வது படை வீடான palamuthircholai murugan கோயிலை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இங்க இருக்கக்கூடிய முருகன் வந்து வள்ளி தெய்வானையோட காட்சி தராரு. நமக்கு நேரா இருக்கக்கூடியதுதான் பழமுதிர்ச்சோலை முருகனுடைய சுவாமி சன்னதி. நீங்களும் வேண்டிக்கோங்க. பழமுதிர்ச்சோலை முருகனுடைய திருக்கல்யாண மண்டபத்தை பார்த்துட்டு இருக்கோம். இந்த மண்டபத்துல தான் பழமுதிர்ச்சோலை உற்சவர் இருக்காரு. palamuthircholai murugan கோவில்ல இருக்கக்கூடிய சஷ்டி மண்டபத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கோவில்ல விற்பனை செய்யக்கூடிய அர்ச்சனை பையோட விலை பார்த்தீங்கன்னா 160 ரூபாங்க. உள்ள ஒரே ஒரு தேங்காய், ஒரு பத்தி, ஒரு சூடை மட்டும்தான் இருக்கு. அதை வந்து 160 ரூபாய்க்கு விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. அர்ச்சனை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருந்து வரும்போது தேங்காய், பழம், மாலையெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க. விலை குறைவா இருக்கும். palamuthircholai murugan கோவிலுடைய தல விருட்சமா இருக்கக்கூடிய நாவல் மரத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நாவல் மரத்துல உட்கார்ந்து தான் முருகர் வந்து அவ்வை பாட்டிக்கிட்ட சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படின்னு கேட்டதா புராணங்கள்ல சொல்லப்படுது. மலைக்கு மேல போறதுக்கு காருக்கு வந்து பாத்தீங்கன்னா 50 ரூபா கட்டணம் வசூல் பண்றாங்க.
18ஆம் படி கருப்பணசாமியையும் கள்ளழகரையும் தரிசனம் செய்ய போயிட்டு இருக்கோம். கோட்டை மதில் சுவர்கள்லாம் மராமத்து பார்த்து வர்ணம் பூசியிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்குங்க. இங்க பாருங்க. இப்போ நம்ம போயிட்டு இருக்கக்கூடிய வழி பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கமாக இருக்கக்கூடிய வழி. ராஜகோபுரம் தெரியுது பாருங்க. தெற்கே இருக்கக்கூடிய நுழைவாயிலை விட கிழக்கே இருக்கக்கூடிய இந்த நுழைவாயில் வந்து ரொம்ப அழகா இருக்குங்க. தெப்பக்குளத்தையும் ராஜகோபுரத்தையும் ஒரு சேர பார்க்கறதுக்கு அவ்வளோ அருமையா இருக்கு. இங்க பாருங்க. தெப்பக்குளத்தை சுத்தி நாட்டு அத்தி மரங்கள் நிறையா நட்டு வச்சிருக்காங்க. ஒவ்வொரு மரத்துலையும் பார்த்தீங்கன்னா காய்கள் வந்து ரொம்ப அதிகமாக காய்ச்சி கிடக்கு. கோவிலுக்கு வரக்கூடியவங்கள பெரும்பாலான மக்கள் பார்த்தீங்கன்னா தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய நுழைவாயில் வழியாக தான் வருவாங்க. கிழக்கு பக்கம் இருக்கக்கூடிய இந்த நுழைவாயிலில் இந்த காரில் வர்றவங்க தான் கார் நிறுத்திட்டு இந்த வழியாக நடந்து வருவாங்க. ஏன்னா வாகனம் நிறுத்தக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கிழக்கு பக்கமாக தான் இருக்குது. இணைய வாயிலாக அருள்மிகு கள்ளழகருக்கு நீங்கள் உண்டியல் செலுத்தணும்னு நினச்சிங்கன்னா இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி நீங்கள் உண்டியல் செலுத்திக்கலாம். கோவிலுக்குள்ள கூட்டம் அதிகமாக இருந்தாலும் சுவாமி தரிசனம் ரொம்ப அருமையாக இருந்தது. கோவிலுக்கு முன்பாக அமைந்திருக்கக்கூடிய வன்னி மரத்தில் பிரார்த்தனைக்காக தொட்டில் கட்டி தொங்க விட்டுருக்காங்க.
அருள்மிகு கள்ளழகர் கோயிலுடைய ராஜகோபுரத்தை பார்த்துட்டு இருக்கோம். நீங்களும் வேண்டிக்கோங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அருள்மிகு 18ஆம் படி கருப்பசாமி கோயிலுக்கு நேர்த்தி கடனா செலுத்தப்பட்ட அரிவாள்களை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப உயரமான ராட்சத அரிவாள்கள்லாம் நேர்த்தி கடனா இங்க செலுத்தியிருக்காங்க. நீங்க நம்ம சேனலை இப்பதான் முதல் முறையா பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்தி அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.